வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ வந்து கடவுள் வழிபாடுல ஆர்வம் காட்டுறது உண்டு. ஏன்னா எல்லாருக்குமே கடவுள் வழிபாடு இருக்கும். இப்போ அதையும் தாண்டி சித்தர்கள் வழிபாடு இப்போ ஆர்வமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க மக்கள். இது யாரெல்லாம் வழிபடலாம்? சித்தர்கள்லாம் யாரு சார்?
சித்தர்கள் அப்படின்னாலே வந்து சயின்டிஸ்ட்டு. முதல்ல யார் சயின்டிஸ்ட்டு? ஒரு ஆராய்ச்சி பூர்வமாக சில விஷயங்களை கண்டறிந்து இந்த சமூகத்துக்கு கொடுக்குறவங்க தான் வந்து சயின்டிஸ்ட் இல்லையா? இதில் வந்து பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். அது அடுத்த கட்டம். இப்போ அணுசக்தியை பயன்படுத்தி மின்சாரத்தையும் தயாரிக்கலாம், இன்னும் பல எவ்வளோ பல விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். இதே அணுசக்தியை பயன்படுத்தி அழிக்கவும் அணுகுண்டவும் பயன்படுது இல்லையா? இது மாதிரி இந்த மாதிரி இந்த ஆராய்ச்சி பூர்வமான விஷயங்கள் எல்லாம் கண்டுபிடித்தவர்கள் வந்து சித்தர்கள். அப்போ நம்ம என்னென்னலாம் கண்டுபிடிச்சாங்கன்னு பார்க்கும்போது முதல்ல இந்த வான சாஸ்திரங்களை ரொம்ப தெளிவாக கணிச்சவங்க. ஒன்பது கிரகங்கள் இருக்குது, இதோட இயக்கம் எப்படி, பருவநிலை மாற்றங்கள் எப்படி வருது, இப்படி இன்னொரு பக்கம் வந்து இந்த கிரகங்களால் பூமிக்கு ஏற்படக்கூடிய தாக்கம், உயிரினங்கள் மேலே ஏற்படக்கூடிய தாக்கம் இது. அடுத்தது வந்து யோகங்கள் அப்படின்னு சொல்கிறோம்ல, யோகம்ங்கிறதுல தான் அந்த இடத்துல நிறைய பார்க்கணும். நம்ம ஏதோ அந்த நமக்கு அமைக்கக்கூடிய அந்த ராஜயோகம் அந்த யோகம் அப்படி நினைக்கக்கூடாது. யோக நிலைமைங்கிறது மன ஒத்த ஒருமைப்படுத்துறது, ஒருநிலைப்படுத்துறது, தவநிலை.
தவநிலை.
தவம் தான். இப்போ நரசிம்மர் வந்து தவத்தில் உட்காந்தாருன்னா ஒரு யோக நரசிம்மர் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த தவநிலை, தவநிலையும் தான் மெடிடேஷன் அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம்ல, தியானம். நீண்ட நேரம் தவநிலையில் உட்காந்துருக்கும்போது மனதை ஒருமைப்படுத்தும் போது அவங்களுக்கு வந்து சில உண்மைகள் எல்லாம் அவங்களுக்கு தெரிய வரும். இதை வந்து மக்களுக்காக சொல்கிறவர்கள். அடுத்தது வந்து யோகத்தில் வந்து பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இந்த சரம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க, வாசி யோகம் சரம்லாம் சொல்கிறாங்கல்ல. சரம் அப்படிங்கிற ஒரு கலை எப்படின்னா, உடம்பை இங்கேயே வச்சுட்டு ஆன்மாவை வந்து எங்கே பார்த்தாலும் பறந்து போக சொல்கிறது, எல்லா இடங்களுக்கும் பயணித்து சில விஷயங்களை கண்டுபிடிக்கிறது. இதெல்லாம் உண்டா இல்லையான்லாம் நம்ம வந்து இப்போதைக்கு கேட்க முடியாது. ஏன்னா அதில் பயிற்சி பெற்றவர்களால் தான் அது பண்ண முடியும். மனதை கட்டுப்படுத்த முடியுங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்கல்ல, அப்போ மனத்தை எங்கே வேணாலும் பயணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறது அந்த சரம் அப்படிங்கிற ஒரு கலை. அடுத்து இந்த கூடு விட்டு கூடு பாயிறது அப்படின்னு சொல்லுவாங்க. உடல் மட்டும் இங்கே இருக்கும், இந்த ஆவி போய் இன்னொரு உடம்புல புகுந்துருது இல்லை, இது வந்து கூடு விட்டு கூடு பாயிறது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி பலவிதமான விஷயங்களையும் தன்னிறைவு அடைந்தவர்கள். அதனால் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த சாதாரண தங்கத்து மேலே பொருள் மேலே இது மேலெலாம் அவங்களுக்கு ஆசையெல்லாம் கிடையாது. அவங்க வந்து இந்த ககன மார்க்கம் அப்படிங்கிற அந்த காலத்தில் உடம்பு அப்படியே வந்து எளிமையாக்கிட்டு பல்வேறு விதமான உருவங்களெல்லாம் எடுத்து பறந்து போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. ஆனால் மனத்தின் மூலமாக பல இடங்களுக்கு பயணித்து பல உண்மைகளை அவங்களுக்கு கொண்டு வர முடிகிறவர்கள்.
அப்போது அவங்க எதை எதிர்த்து போராடுறாங்க அப்படிங்கிறத அங்கே ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அந்த மதத்தின் பெயராலேயோ இனத்தின் பெயராலேயோ இல்லை எந்த பெயராலேயும் வந்து மக்களை வந்து வேறுபடுத்தாமல் அந்த இனம், மொழி, மதம், நிலப்பரப்பு இதையெல்லாம் கடந்து ஒட்டுமொத்த உலக சமூகத்துக்கு ஏதாவது பண்ணணும், மக்கள் அமைதியாக வாழறதுக்கு ஏதாவது விஷயங்களை பண்ணணும், நோயுற்று வாழ்வதற்கு, நோய் இல்லாமல் வாழ்வதற்கு அவங்களுக்கு மருத்துவத்தை கண்டுபிடிக்கணும், மனதை அமைதிப்படுத்தி, பேராசை தானே மனிதர்கள் நிறைய தவறு பண்ண வைக்குது. அப்போ மனதை வந்து அமைதிப்படுத்தி சாந்தப்படுத்தி வாழ்க்கையோட உண்மையான நிலை என்ன இதையெல்லாம் சொல்கிறதுக்காக தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அர்ப்பணித்துக்கின்றவர்கள் தான் சித்தர்கள். அவர்கள் வந்து போன இடங்களை வந்து, ஏன்னா அவர்கள் வந்து சாவை கடந்தவர்கள், மரணமில்லா பெருவாழ்வு அப்படின்னு சொல்கிறோம். மரணமில்லா பெருவாழ்வுங்கிறத வந்து அறிவியலில் நம்ம நிரூபிக்கிறது கஷ்டம். அவங்க வந்து வந்துட்டு போனாங்க, உடல்களை எளிமையாக்கிக்கிட்டாங்க அப்படிங்கப்ப பாம்பாட்டி சித்தர் பார்த்திங்கன்னா மருதமலையில் ஒரு ஜீவ சமாதி இருக்கும், சங்கரன் கோயிலில் ஒரு ஜீவ சமாதி இருக்கும். ஸோ அப்போ அவங்கெல்லாம் அங்கங்கே இருக்காங்க, அவங்க இன்னும் தொடர்ந்து வந்துட்டுருக்காங்க. ஏன்னா உடல் தானே அழியுது, ஆன்மாங்கிறது அழியிறது இல்லையா? அப்போ சாதாரண மனிதர்களுக்கு எப்படி இருக்கும்போது சித்த புருஷர்களுக்கு எப்படி இருக்கும்? அப்போ அதை தான் வந்து அதை வந்து சித்தர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒட்டு மொத்தமாக சித்தர்கள்னால் யார் அப்படின்னு ஒரே கேள்வி கேட்டிங்கன்னா, இந்த உலக உண்மையெல்லாம் அறிந்த சயின்டிஸ்ட்டுகள் அவங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இறை வழிபாடை வந்து அவங்க பெரிய அளவுக்கு ஏற்கிறது இல்லை. ஏன்னா இறைவனை வழிபடும்போது வழிபடலாம், அவங்க வந்து இந்த பூஜை புனஸ்காரத்தெல்லாம் ஏற்றுக்கொள்வது அல்ல. நம்ம போன இன்னொரு வீடியோவில் சொல்லியிருக்கோம், பக்தி மார்க்கத்தை அவங்க ஏற்கிறது அல்ல. அதனால தான் சொல்கிறாங்க, சாத்திரங்கள் ஓதுகின்ற சட்டநாத பட்டரே வேர்த்திரைப்பு வந்து விட்டால் வேதம் வந்து தாங்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் அவங்க அப்போது அதுக்கு புறனானவர்கள் அப்படிங்கிறத நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அடுத்தது இன்னொரு இடத்துல சொல்லும்போது நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் அப்படிங்கிறாங்க. அப்போ பக்தி மார்க்கத்துக்கு அவங்களுக்கு ஈடுபாடே கிடையாது, உருவ வழிபாட்டிலேயே அவங்களுக்கு ஈடுபாடு கிடையாது. அப்படியே சொல்லிட்டு வரும்போது சில இடங்கள்ல இன்னொரு இடத்துல வராங்கல்ல, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. உடல் ஜீவன் அப்படிங்கிறது உயிர் இல்லையா, இதுதான் சிவலிங்கம். இவங்க வந்து இந்த இறை வழிபாடை ஏற்றுக்கிறது இல்லை, மனிதர்களில் இவன் உயர்ந்தவன் அவன் தாழ்ந்தவன் இப்படிங்கிறத ஏற்றுக்கிறது இல்லை. இதுதான் சித்தர்களுடைய உண்மையான நிலை. இந்த சித்தர்களோட காலகட்டத்தை கணிக்கிறது இருக்குல்ல, இதில் வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருக்குது. ஒரு பக்கம் வந்து ஆன்மீகத்து ரீதியாக சொல்லப்படுற கதைகள் ஒரு பக்கம் நிறைய போயிட்டுருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா ஆராய்ச்சியாளர்கள் அப்படின்னு ஒருத்தவங்க வருவாங்க. அவங்க ஆன்மீகத்தையும் படிச்சுட்டு தான் ஆராய்ச்சி பண்ணுறாங்க, அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த சித்தர்கள் அப்படிங்கிறது யார் அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் தான் இந்த சித்தர் அப்படிங்கிற ஒரு வம்சமே தொடங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க எல்லாமே கிபி ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறாங்க. எப்படின்னா, அப்போ இங்கே பல்வேறு விதமான மதங்கள் ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டி போட்டுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இதை அவங்க கொள்வது, அவங்க இவங்க கொள்வது, இதுதான் உயர்ந்தது அப்படின்னு நிலைநாட்டுறதுக்காக ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு போராட்டம் நடக்குதுல்ல. அப்போ எல்லா மதத்தை சேர்ந்தவர்களுமே என்ன பண்ணுவாங்கன்னா, அது அதில் ஒரு ஞானிகள் இருப்பாங்கல்ல.
ஒரு பெரிய ரோல் மாடல் இருப்பாங்கல்ல, அந்த மதத்தை சேர்ந்து இருந்தாலும் அவங்க மனித நேயம்னு வரும்போது அதெல்லாம் கடந்தவர்கள் தானே. இப்படி அதெல்லாம் வந்து அமைதியை பேசும்போது, இப்போ அரசியலில் போய் நியாயமாக பேசுனீங்கன்னா உங்களை அந்த கட்சியில் பதவி வர முடியுமா? எதை விரும்பக்கூடாதோ அதை செஞ்சு ஆகணும், அதுக்கு தயாராக இருக்கணும். எதெல்லாம் உங்களுக்கு பிடிக்குமோ அதெல்லாம் விட்டுறதுக்கு போக தயாராக இருக்கணும், ரொம்ப சிந்திக்க கூடாது. இப்படியெல்லாம் இதில் ஒரு இன்ஸ்டிடியூஷனல் மயமாக்கும் போது, நிறுவனமயமாக்கும் போது சில கட்டுப்பாடுகள் வரும். இதையெல்லாம் கடந்து சுதந்திரமாக சிந்திச்சாங்கல்ல, அவங்களுக்கு சில ஆபத்து வரும். அதனால் அவங்க மக்களை விட்டு விலகி போயிருந்தாங்க. இவங்க தான் சித்தர் பெருமக்கள். இவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு சொந்தக்காரங்க இல்லை, குறிப்பிட்ட நிலப்பரப்புக்கு சொந்தக்காரங்க இல்லை, குறிப்பிட்ட சமூகத்துக்கு சொந்தம் இல்லை. இதையெல்லாம் கடந்து இந்த உலகமாக ஒட்டுமொத்தமாக இந்த உலகத்துக்கே சொந்தமான நிலையில் அவங்களுக்கு பயன்படக்கூடிய விடயங்களை, அமைதியாக இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லிட்டு போனாங்கல்ல, இவங்க தான் சித்தர் புருஷர்கள்.
சார், இப்போ சித்தர்களை பற்றி ஜென்ரலாக சொல்லிட்டீங்க. இப்போ சித்தர்களை யாரெல்லாம் வழிபடலாம், இவங்க தான் வழிபடணும் ஏதாவது இருக்கா சார்?
பொதுவாக வந்து சித்தர்களை எல்லாருமே வழிபடலாம், அதில் வந்து எந்த விதமான இதுவும் கிடையாது. சித்தர்கள்ங்கிறவங்க மனித சமூகத்துக்காக வாழ்ந்தவர்கள், மக்கள் மத்தியில் வாழ்ந்தவர்கள் தானே. அவங்க வந்து என்ன பண்ணீங்க, அவங்களுடைய அவங்க ஒரு ஒரு அசைவுமே வந்து இந்த சமூக நலனுக்காக தான் இருக்கும், அதை தவிர வேறு எதுவுமே இருக்காது. சித்தர்கள் அப்படிங்கிறத வழிபடுறதுக்குன்னு சில ஜாதக அமைப்பு இருக்குது. அதாவது எல்லாரும் வழிபடலாம், அதில் வந்து எந்த தவறும் கிடையாது. நல்லவர்களை யார் வேணாலும் வணங்கலாம் இல்லையா? இந்த உலகத்துக்கு பயனுள்ள விஷயங்களை செஞ்சு யார் வேணாலும் வணங்கலாம் இல்லையா? இருந்தாலும் சிலருக்கு வந்து இந்த கடவுள் வழிபாடு, கோயில் வழிபாடு சூட் ஆகும். சிலருக்கு வந்து இந்த மாதிரி சித்தர்களோட ஜீவ சமாதி வழிபாடுகள் சூட் ஆகும். இப்போ சித்தர்களை வழங்கக்கூடியவர்களுக்கான ஜாதக அமைப்பு என்ன ஏது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். ஒரு ஜாதகத்தில் கேதுவோட அமைப்பு இருக்கு இல்லையா? இந்த கேது வந்து நல்ல நிலையில் இருந்தால், அதாவது குறிப்பாக இந்த மூணு ஆறு பத்து பதினோராம் இடங்களில் கேது இருந்தால் அவங்க வந்து சித்தர்களை வழிபடலாம். முதல் அவங்க யாரை வேணாலும் வழிபடலாம். பொதுவாக வந்து கேது வந்து மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருந்தால், குறிப்பாக பதினொன்றில் இருந்தால் அவங்க கடவுளே வழிபட வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கடவுளே வழிபட வேணான்னா அவங்களுக்கு வந்து கடவுள் வழிபடுற தகுதி இல்லைன்னு அர்த்தம் இல்லை, இவங்க இருக்கிற இடத்துக்கு கடவுள் தன்னால் தேடி வருவார்னு அர்த்தம். அது மாதிரி மூணாம் இடத்துல வந்து கேது இருந்ததுன்னா அவர்களுக்கு வந்து அதுக்கு தகுந்த தேவதை வசியம் வந்து இயல்பாகவே அமையும் அப்படிங்கிறாங்க. சில பேர் வந்து நிறைய படிச்சிருக்க மாட்டாங்க, நிறைய அனுபவம் வந்திருக்காது, ஏதோ ஒரு இடத்துல மூலையில் தான் உட்காந்துருப்பாங்க. திடீர்னு கேட்டிங்கன்னா அவங்க சொல்கிற பதில் வந்து ஒரு பிஹெச்டி படித்தவங்க கூட சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு அவங்களுக்கு பதில் தெரியும். இது எப்படின்னா அதுபோல் சில ஜாதக ரீதியாக சொல்கிறாங்க. இது வந்து யதார்த்தமாக எந்த பேர் ஒத்துக்கிறாங்கன்னு தெரியாது. தேவதை வசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து சில தேவதைகளோட அருள் வந்து இயற்கையாக கிடைக்கும். அவங்க பேசுகிற நாக்கில் வந்து நிற்கும், அவங்களோட சிந்தனையில் நின்று நாம் யாருமே எதிர்மாட்டோம். சில பேர் பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளையிலே எவ்வளோ அழகாக பதில் பேசுவோம், அவங்க சொல்கிறதெல்லாம் நம்மளால் ஏற்றுக்க முடியாது. அதே போல் இந்த சாதனையாளர்கள் ஒரு ஒருத்தவங்களுக்கும் பின்னாடியுமே இந்த தேவதை வசியம்ங்கிற ஒரு அனுசரணை இருக்குது. இது மாயமந்திரம் பண்ணி எடுக்கிறது இல்லை, உங்களுக்கே அந்த ஜாதக அமைப்பு இருந்தால் இயற்கையாக கிடைக்கும். ஸோ ஒரு ஜாதகத்தில் கேதுவோட நிலை நல்ல வலிமையாக இருந்தது, பாசிட்டிவாக இருந்ததுன்னா அவங்க சித்தர்களை வழிபடலாம். அடுத்தது இந்த நிறைய ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மூணு கிரகம் நாலு கிரகம்லாம் சேர்ந்துருக்கும். ஒரு கிரகம் ரெண்டு கிரகம் இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த மூணு கிரகம்லாம் சேர்ந்து இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறைய அந்த குழப்பங்கள் வரும். ஏற்கனவே நம்ம நிகழ்ச்சியில் சொன்ன மாதிரி இந்த சாம்பார், ரசம், மோர், வடை, பாயசம், வாழைப்பழம் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து சாப்பிட்ற மாதிரி இப்போ அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியாது. எதுலேயுமே வந்து ஒரு தெளிவாக முடிவு எடுத்துகிட்டு வர முடியாது. அதனால் என்ன சொல்கிறாங்க, புலிப்பாணியில் ஒரு பாட்டே ஒன்று உண்டு. கேளப்பா ஈரைந்தில் முக்கோள் நிற்க கெதியுள்ள சன்னியாசி யோகம் யோகம், ஆளப்பா அத்தலத்தில் இருகோள் நிற்க அப்பனே தவசியடா யோகி ஞானி, கூலப்பா கோலொன்றும் குணமாய் நிற்கில் குவலயத்தில் புனிதனடா யோகி ஞானி, வீலப்பா வீற்றிருப்பார் விண்ணுலக தேவரோடேன்னு சொல்லிட்டு அந்த பாடல் இன்னும் கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்கும். அதில் முக்கியமான நோக்கம் அந்த முதல் ரெண்டு வரியிலே வந்துடுச்சு. ஒரு ஜாதகத்தில் மூணு கிரகம் நாலு கிரகம் அஞ்சு கிரகம்லாம் சேர்க்கை இருந்ததுன்னா அவன் வந்து இல்லற வாழ்க்கையில் சன்னியாசி வாழ்க்கைக்கு உட்பட்டவன் அப்படிங்கிறாங்க. அப்போ யார் யாருடைய ஜாதகத்தில் அவர் சொல்லும்போது பத்தாம் இடத்துல மூணு கிரகம் இருந்தால் அப்படிங்கிறாரு. பொதுவாகவே இந்த மூணு கிரக சேர்க்கை நாலு கிரக சேர்க்கை இருக்கிறவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி வந்து இந்த இல்லற வாழ்க்கையில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. நிறைய பேருக்கு திருமணம் தள்ளி போகிறதுல கூட கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஹெச்டிலாம் பண்ணிக்கிட்டு வராங்கல்ல, அந்த ஆராய்ச்சியாளர்கள் அடுத்த சமூகத்தோட அடுத்த தலைமுறைக்கு சில பொக்கிஷங்களை கொடுத்துட்டு போகிறாங்கல்ல, அவங்களுக்கும் இந்த மாதிரி மூணு கிரகம் நாலு கிரக சேர்க்கைகள் ஒரு வட்டில் இருக்குது. அதனால் மூணு கிரக நாலு கிரக சேர்க்கை உள்ளவர்கள், கேது வலிமையாக உள்ளவர்கள், இவங்க எல்லாருமே சித்தர்களை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. இவங்களுக்கு வந்து அது வந்து இப்போ நம்ம குறிஞ்சி நிலத்துக்கு உரிய கடவுள் முருகன் அப்படின்னு சொல்கிறோம், குன்றம் எடுக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கான்ங்கிறோம். அப்போது மலை உள்ள இடங்கள் மலைவாழ் மக்களுக்கு மட்டுமே முருகனுடைய வழிபாடு இல்லையே, அந்த நிலத்துக்கு அவர் சிறப்பு கடவுள். திருச்செந்தூரில் கடற்கரையிலையும் இருக்கார்ல முருகர். அப்போ எல்லங்கும் பரவி இருக்கிறது தான் கடவுள். அது மாதிரி சித்தர்கள் வந்து எல்லாருமே வழிபட்டாலும் இவங்க குறிப்பாக இந்த மாதிரி மூணு கிரக நாலு கிரக சேர்க்கை ஒரு ஜாதகத்தில் உள்ளவர்களுக்கு வந்து கடவுள் வழிபாடு பயன் கொடுக்காது. அப்போ அவங்க சித்தர்களோட கதவை தான் தட்டணும், அவங்களுக்கு இந்த வழிபாடு பயன் கொடுக்கும். அதை தான் அப்படி நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதே போல் இந்த செவ்வாய் அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த செவ்வாயோட ராகுவோ கேதுவோ சம்பந்தப்பட்டால் அவர்கள் வந்து கூடுமான வரைக்கும் இந்த மகான்களோட வழிபாடை மேற்கொள்ளலாம். சித்தர்கள்ங்கிறது வேறு, மகான்கள்ங்கிறது வேறு அப்படின்னு ஒரு சின்ன சின்ன வேறுபாடு தான். அவங்களும் இந்த சமூகத்துக்கு நல்லது புரிஞ்சவங்க தான். இப்போ இந்த ராகவேந்திரர்லாம் சாய்பாபா இதெல்லாம் படிக்கிறோம்ல, இந்த சாய்பாபா மாதிரி சில பாபாங்கிற பெயர் உள்ளவர்களை வந்து அவங்களெல்லாம் வழிபட்டிங்கன்னா அது வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு அவங்களுக்கு சொல்கிறாங்க. இந்த செவ்வாய் ராகு அல்லது செவ்வாய் கேதுவோட புதன் போய் சங்கமம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு இருக்கும். செவ்வாய் ராகு அல்லது செவ்வாய் கேதுவோட புதன் சம்மந்தப்பட்டதுன்னா அவர்கள் வந்து அந்த மாதிரி தோற்றத்தில் இருப்பாங்க. உள்ளுக்குள்ளே அந்த தெய்வீக தன்மையோ அந்த சித்தருக்குள்ள தன்மையோ இருக்காது. ஒரே வார்த்தையில் சொல்லிடலாம், போலி சாமியார்னு கூட சொல்லிட்டு போகலான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த வழிபாடு யாருக்கு, சித்தர்களுடைய வழிபாடு யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்று நான்கு கிரகங்கள் சம்மந்தப்பட்டவர்களுக்கு சித்தர் வழிபாடு ஓகே. கேது வலிமையாக இருக்கிறவர்களுக்கு சித்தர் வழிபாடு ஓகே. செவ்வாயோட ராகுவோ கேதுவோ சம்மந்தப்பட்டால் இந்த சித்தர்கள் வழிபாடு நல்ல பலன் தர்றதாக இருக்கும்.
சித்தர்களை பற்றிய தெளிவான சித்திரத்தை எங்களுக்கு படம் பிடிச்சு காட்டிருக்கீங்க சார். அது மட்டும் இல்லாமல் சித்தர்களை யாரெல்லாம் வழிபடலாம் அப்படின்றதையும் எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. இந்த தகவல்களை எங்களுக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா, ரொம்ப நன்றி.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். சித்தர்கள் பற்றிய தெளிவான விளக்கங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.